எல்லாமல்ல எல்லாமான எங்கும் நிறைந்த அனைத்திலும் கடந்த ஆதி மூல ஏக பரம்பொருளாம் வல்லாத்தான் வைகுண்ட பரம்பொருளின் பொற்பாத கமலங்களை பணிந்து Namathu Ayya நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்பானவர்களே, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது என்று காண்போம் அய்யா வகுத்து தந்த வழிபாட்டு முறை பாகம் 2 நாம் பார்ப்போம். பாகம் 1 நாம் நமது வழிபாட்டினுடைய 4 விழாக்களை பொதுவாக நாம் பார்த்தோம். அதனை காண நம்ம டிஸ்கிரிப்ஷனில் அதனுடைய லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கும். இப்போ நம்ம இந்த வீடியோவில் பாகம் 2 பார்ப்போம். பாகம் 2 நம்ம திரியேடு வாசிப்பு திருவிழாவை பற்றி பார்க்க இருக்கிறோம். எவ்வளவு சிறப்பு பாருங்கள். ஒரு ஆகமத்திற்கு ஒரு விழா என்றால் அந்த ஆகமம் எவ்வளவு முக்கியமானது என்பதை இறைவன் நமக்கு வலியுறுத்துகிறார் என்பதை நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும். அகிலத்திரட்டு அம்மானை இந்த கலியுகத்தினுடைய ஒரு இறுதி வேதம். நாராயண பரம்பொருள் அருள அரிகோபாலன் சீடரால் எழுதப்பட்ட அற்புதமான ஒரு ஆகமம். அன்னை மகாலட்சுமி கேட்க அதற்கு நாராயண பரம்பொருள் விடை கொடுக்கின்ற அற்புதமான ஒரு காவியம் அகிலத்திரட்டு அம்மானை. நேற்று, இன்று, நாளை ஆகிய முக்காலங்களையும் எடுத்துச் சொல்லுகின்ற ஒரு கால கண்ணாடியாக அது விளங்குகிறது இல்லையா? அகிலத்திரட்டம்மானையை வாசிக்க வாசிக்க, படிக்க படிக்க, அதில் இன்பம் காண காண, அதன்படி நடக்க நடக்க நமது வாழ்க்கை சிறந்து நமது இலக்காகிய தர்மிக வாழ்வை நம்ம எட்டி பிடிக்கிறோம் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு ஆகமத்திற்கு 17 நாட்கள் திரியேடு வாசிப்பு விழா என்றால் எவ்வளவு சிறப்பு. அப்போ இந்த திரியேடு வாசிப்பு விழாவை நாம் கண்டிப்பாக 17 நாட்கள் நமது தாங்கல்களில் நாம் நடத்த வேண்டும். இன்னைக்கு நிறைய தாங்கல்களை பார்த்தீங்கன்னா அதனை 10 நாட்களாக, 7 நாட்களாக, 5 நாட்களாக, 3 நாட்களாக அதனை குறைத்து நடத்துகின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. ஏன் நீங்கள் குறைத்து நடத்துகிறீர்கள் அப்படின்னு நம்ம கேட்கும்போது அதனுடைய காரணம், அவங்க சொல்லக்கூடிய காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், பொருளாதாரம் இன்மை, அன்பர்கள் குறைபாடு, இப்படி சில காரணங்களை சொல்லுகிறார்கள். ஒருபோதும் நாம் இப்படிப்பட்ட காரணங்களை சொல்லிவிடக்கூடாது. காரணம், திரியேடு வாசிப்பு விழாவிற்கு பொருளாதாரம் ஒரு பொருட்டே அல்ல. ஒரு தீபம் இருந்தால் போதும், 17 நாட்கள் திரியேடு வாசிப்பு விழாவை நாம் நடத்தி விடலாம்.
எனவே அந்த காரணத்தை அப்புறப்படுத்திவிட்டு 17 நாட்கள் நாம் நடைமுறைப்படுத்த வேண்டும். அடுத்தபடியாக அன்பர்கள் குறைபாடு. பாக்கியம் உள்ளவர்கள் பெற்றுக்கொள்வார்கள் இல்லையா? எல்லோருக்கும் கிட்டாது இந்த பாக்கியம் இல்லையா? ஆகமத்தை கேட்க வேண்டும், ஆகம விழாவில் பங்கு பெற வேண்டும் என்கிற அந்த பாக்கியம், அந்த ஆர்வம், அந்த கருத்து இருந்திருந்தால் அன்பர்கள் கண்டிப்பாக வந்து விடுவார்கள். எனவே நாம் யாரையும் பற்றியும் நாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஐயா நடத்தி காட்டின திரியேடு வாசிப்பு விழாவை எப்படி நீங்கள் நடத்த வேண்டும் என்று ஐயா நமக்கு காட்டியிருக்கிறார். அந்த நடைமுறைப்படி நாம் கண்டிப்பாக நடத்திவிட வேண்டும். சில பேர் நினைக்கிறாங்க, ஏன்னா இன்னைக்கு நிறைய தாங்கல் பார்த்தீங்கன்னா குடும்ப தாங்கலாக இருக்கும், தனிநபர் தாங்கலாக இருக்கும். அப்போ அவங்க பிள்ளைங்க எல்லாம் வெளியூர்களில் வெளிநாடுகளில் பணிபுரிஞ்சிட்டு இருப்பாங்க. அப்போ இந்த விழா 10 நாட்கள், 7 நாட்கள், 5 நாட்கள்னு அவங்க வெளியூர்லேருந்து இங்கே வந்துடுவாங்க, வந்துட்டு கலந்து கொண்டு போயிடுவாங்க. அதனால நம்ம வந்து அதனை ஒரு குறுகிய காலத்தில் அமைத்து விடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. சிலவங்க என்ன நினைக்கிறாங்க, காலம் காலமாக எங்கள் தாங்கல்ல 10 நாட்கள் தான்ப்பா, அதனால் நாங்கள் அப்படி நடத்திட்டு இருக்கிறோம். எனவே எந்த காரணமும் எந்த சமரசமும் நாம் இதில் செய்துவிடக்கூடாது. 17 நாட்கள் நாம் அதனை சிறப்பாக நடத்தி அகில ஞானத்தை நாமும் பெற வேண்டும். இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய தாங்கல்களில் இந்த திரியேடு வாசிப்பு விழாவை கொடியேற்று திருவிழாவோடு சேர்த்து வைக்கின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. இதுவும் தவறு. காரணம் பாருங்க, இப்போ நம்ம இந்த கொடியேற்று திருவிழா என்பது 11 நாட்கள், திரியேடு வாசிப்பு விழா என்பது 17 நாட்கள். 11 நாளும் 17 நாளும் சேருமா? யோசித்து பாருங்கள். மிங்கிள் பண்ண முடியுமா? முடியாது. இப்போ ஆனாலும் அதனை சேர்த்து 10 நாட்களாக வைக்கின்ற போது என்ன ஆகிறது? திரியேற்றுக்கு முக்கியத்துவம் கொடுக்காத ஒரு நிலைப்பாடு வருகிறது. எப்படி? ஒரு 8 மணி 9 மணி ஆனவுடனே அப்பா ஏடு வாசிப்பை நிப்பாட்டுங்க, அடுத்தது வாகன பவனி. ஏடு வாசிப்பு 5:30 மணி 6 மணிக்கு ஆரம்பித்தா ஒரு மணி சொல்லுவார், எப்பா ஒரு 5-6 பேர் வாகனத்துக்கு அலங்காரம் செய்யுங்க. அப்போது அகிலத்திரட்டிற்கு முக்கியத்துவம் கொடுக்காத ஒரு நிலைப்பாடு வருகிறது. யோசித்து பாருங்கள். ஐயாவினுடைய மரபை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். நம்ம ஒரு திரியேடு வாசிப்பு விழாவை நம்ம நடைமுறைப்படுத்துகின்ற போது வழக்கம் போல 5 மணி 5:30 மணி ஆகும்போது மணி அடித்து சங்கநாதம் முழங்கி மாப்பு கேட்டு உகப்படிப்பு படித்து அதனை தொடர்ந்து நம்ம பள்ளி அறையிலிருந்து ஆகமத்தை நம்ம எடுத்துட்டு வருவோம். எடுத்துட்டு வந்து மேடையில் ஆகமத்தை வைத்து அதன் பக்கத்தில் ஒரு தீபத்தை ஏற்றி அங்கு 3 பேர் உட்கார்ந்து அந்த அற்புதமான நிகழ்வை நம்ம ஆரம்பிப்போம். 2 பேர் வாசிக்க, அதில் ஒருவர் விளக்குரை சொல்ல, இப்படி 3 பேர் அங்கே இருப்பாங்க. அதனுடைய ஐதீகம் என்ன? இறைவன் பள்ளியறையிலிருந்து எழுந்தருளி அவரே இங்கு வாசிப்பாளனாகவும் விளக்க உரையாளராகவும் அமர்ந்து நமக்கு சொல்லித் தருகிறார். அவரே குருவாக சமைந்து ஆகம ஞானத்தை நமக்கு போதிக்கிறார் என்பதே அதனுடைய உண்மை. அப்படி இருக்கும்போது நாம் இந்த திருஏடு வாசிப்பு விழாவையும் திருவிழாவையும் நம்ம சேர்த்து வைக்கின்ற போது ஆகமத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்காத பிள்ளைகளாக நாம் மாறிவிடுகிறோம். இறைவன் வாசிக்கிறான், அவன் விளக்க உரை சொல்லித் தருகிறான், அதை நாம் புறக்கணித்த பிள்ளைகளாக நாம் ஆகிவிடுவோம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எனவே ஒருபோதும் ஒருபோதும் நாம் கொடியேற்று திருவிழாவையும் திருஏடு வாசிப்பு திருவிழாவையும் சேர்த்து வைத்து விடக்கூடாது. காலங்காலமாக நாங்கள் சேர்த்தாப்பா வச்சிட்ருக்கிறோம், இனி எப்படிப்பா மாற்றுவது அப்படின்னு ஒருபோதும் நினைத்து விடக்கூடாது. தவறுகள் மனித இயல்பு, அதை திருத்திக் கொள்வதுதான் நமது கடமை. எனவே நம்ம அதை சிறப்பாக 17 நாட்கள் வேறு எந்த ஒரு இடையூறுகளும் இல்லாமல் நம்ம நடத்தணும். திருஏடு வாசிப்பு விழா ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே தர்ம காரியங்கள் இருந்தால், அதற்கு சமையல் பணிகள் இருந்தால் எல்லாம் அதுக்கு முன்னாடியே நாம் முடித்து வைத்து விட வேண்டும். திருஏடு வாசிப்பு விழா ஆரம்பித்தவுடன் பணிவிடைக்கான தாங்களை முன்னெடுத்து பயணிக்கின்ற பணிவிடைக்காரர்கள் முதல் அங்கு கூடியிருக்கக்கூடிய எல்லோரும் வரிசையாக அமர்ந்து அந்த திரியேட்டை கேட்டு, வாசிப்பை கேட்டு அந்த ஞானத்தை நம்ம பெற வேண்டும். ரொம்ப முக்கியம். எல்லோரும் ஒருபோல் இருந்து கருத்தோடு இருந்து அந்த விழாவை நாம் சிறப்பிக்க வேண்டும். அதான் சொன்னார், கருதி இருங்கோ கருத்தயர்ந்து போகாதுங்கோ என்று சொன்னார். அடுத்தது நம்ம பார்த்தோம்னு சொன்னால், ஒரு திருஏடு வாசிப்பு விழாவை நடத்துவதற்காக வாசிப்பாளர்களை, விளக்க உரையாளர்களை தாங்களை முன்னெடுத்து நடத்துகின்ற பணியாளர்கள் அணுகுவாங்க இல்லையா? அப்படி அணுகின்ற போது அவர்கள்ட்ட சொல்லணும் முன்கூட்டியே, ஐயா திருஏடு வாசிப்பு விழா 17 நாட்கள் நடத்தணும், எப்படி உங்கள் தாங்கல்ல 17 நாட்கள் நம்ம நடத்தணும் ஐயா, 17 நாட்கள் தான் நீங்கள் தொடர்ந்து நடத்தி வரீங்கன்னா சிறப்பு. அப்படி இல்லை என்றால் இந்த வருடம் முதல் 17 நாட்களாக அதை மாற்றி விடுங்கள். அலங்காரம் ஆடம்பரத்திற்கு ஐயா முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. எனவே சவுண்ட்ஸ் கட்டுனா தான் பண்ண முடியும், பெரிய பெரிய பந்தல் அமைத்தா தான் பண்ண முடியும், வான வேடிக்கைகள் கண்டிப்பாக பண்ணணும், தர்மங்கள் கண்டிப்பாக செய்யணும், அலங்காரம் கண்டிப்பாக செய்யணும் அப்படி என்கிற அவசியம் இல்லை. ஐயா எதையும் கேட்கவில்லை, ஐயா அன்பை மட்டும்தான் கேட்டார். அது சொல்லி கொடுக்கணும். ஐயா சொன்னார், சொல்லுங்கப்பா அன்பருக்கு துணையாக நின்றிடுங்கோன்னு சொன்னார். எனவே அணுகும்போது இதை நம்ம எடுத்து சொல்லணும், சொல்லி இப்படி இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி வழிகாட்டி அந்த அந்த நிலைப்படி நம்ம அதை செய்து 17 நாட்கள் அந்த வாசிப்பை நிறைவு செய்கின்ற போது அந்த தாங்களை முன்னெடுத்து நடத்துகின்ற அன்பர்களை அழைத்து உட்கார வைத்து எல்லாம் சிறப்பாக ஐயா நமக்கு நடத்திருந்தாங்க. அங்கே இருக்கக்கூடிய நிறைகளையும் குறைகளையும் அவங்கள்ட்ட சொல்லணும். ஐயா இப்படி இப்படி நீங்கள் ஐயா சொன்ன மாதிரி இப்படி நடத்துறீங்க, சிறப்பு, இந்த ஊருக்கு நீங்கள் வழிகாட்டுகிறீர்கள், ரொம்ப சிறப்பு அப்படின்னு நிறைகளையும், ஏதாவது குறைகள் பரதெய்வ கோட்பாடாக இருந்தாலோ சரி, இல்லை ஐயா வழிபாட்டிற்கு மாறான செயல்பாடு இருந்தாலும் சரி, அதையும் அன்பாக நமக்கு ஒரு தெய்வ வழிபாடுதான், இறைவன் ஒன்றுதான், அவனே பல நாமங்களாக வந்தான், அவனே அனைத்தும், அதை உணர்த்துவதற்காக வைகுண்ட அவதாரத்தில் எம்பெருமான் ஒரு தெய்வ கோட்பாட்டை மேலும் மேலும் வலியுறுத்துகிறார். எனவே அப்படி நம்ம செயல்படணும். ஐயா வழிபாடு எளிய வழிபாடு, ஆடம்பரம் அலங்காரத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம், ஆட்டம் பாட்டங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம் என்று அந்த அங்கே ஏதாவது குறைகள் இருந்தால் அதை அன்பாக எடுத்துச் சொல்லுகின்ற முன்னோடிகளாக நம்ம திகழ வேண்டும். அடுத்ததாக வாசிப்பாளரும் சரி, விளக்க உரையாளர்களாலும் சரி, சமத்துவத்தை பேணி பாதுகாத்து கொள்ள வேண்டும். இப்போ நம்ம முன்னெடுக்கின்ற போது, வாசிப்பாளராக திரியடு விளக்க உரையாளராக நம்ம செயல்படுகின்ற போது நம்மளை அறியாமல் சற்று ஒரு ஆணவம் மேலோங்கலாம், தோளில் துண்டை போட்டுறது, அப்படி ஒருபோதும் நமக்கு வந்துவிடக்கூடாது. தச்சி போட்டாலும் மேலாடை மேலாடை தான், தைக்காமல் போட்டாலும் மேலாடை மேலாடை தான். எனவே ஒரு தாங்கல் என்று வருகின்ற போது அங்கு சமத்துவத்தை நாம் பேணி பாதுகாத்து கொள்ள வேண்டும். அது ஒரு பாடசாலை, அது பயிற்சி எடுக்கின்ற இடம். அங்கே தவறாக இருந்தால் எங்கு போய் பயிற்சி எடுப்பது இல்லையா? அதை நாம் எண்ணிக்கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாமல் ஒருபோதும் திரியேடு வாசிப்பாளர்களாக இருந்தாலும் சரி, விளக்க உரையாளர்களாலும் சரி, நாம் அதை ஒரு தொழிலாக எண்ணிவிடக்கூடாது. எனவே நம்மை அணுகின்ற போது வாசிப்பாளரை, விளக்கோரையாளரை தாங்களே முன்னெடுத்து பயணிக்கின்ற அன்பர்கள் அணுகின்ற போது அதனை நாமோ ஒரு தொழிலாக எண்ணி அதற்கு விலை பேசிவிடக்கூடாது. இத்தனை நாள் வாசிப்பு இவ்வளவு அமௌண்ட்டு தரணும் அப்படின்னு ஒருபோதும் சொல்லிவிடக்கூடாது. அது மட்டுமல்ல, அதே சமயம் அந்த தாங்களை முன்னெடுப்பவர்கள் அணுகின்ற அவர்களும் என்ன செய்யணும்? ஐயா சொன்னார், உபதேசம் செய்யும் கூலி உடன் கையில் கொடுத்திடுங்கோ. ஏன்னா ஒரு வருடத்திற்கு ஒரு தாங்களை நடத்துகின்ற அன்பர்களுக்கு 17 நாட்கள் தான். ஆனால் ஒரு வாசிப்பாளருக்கோ ஒரு விளக்கோயாளருக்கோ அவங்க தொடர்ந்து பயணிப்பாங்க, ஒரு வருஷம் முழுவதும் பயணிப்பாங்க. இன்னைக்கு இந்த மாதம் ஒரு தாங்கல், அடுத்த மாதம் இன்னொரு தாங்கல், அவங்க தொடர்ந்து பயணிப்பார்கள். அவர்களுக்கு இதுதான் பணி. அப்படி இருக்கும்போது முகம் பார்த்து ஒரு குறையும் இல்லாமல் அவர்களுக்கு அந்த உபதேசம் செய்த அந்த கூலியை சிறப்பாக மனமகிழ்வோடு கொடுக்க வேண்டிய கடமை தாங்களை சார்ந்த அன்பர்களுக்கும் உண்டு. இப்படி அந்த வாசிப்பாளர்களுக்கும் தாங்கள் அன்பர்களுக்கும் இந்த கடமைகளை ஒருபோதும் நம்ம மறவாமல் நம்ம செய்யணும்.
சிறப்பான ஒரு திருவிழா, திருஏடு வாசிப்பு விழா. எனவே கருத்தோடு இருந்து நம்ம செயல்படுவோம். ஐயா சொன்னார், வாசிக்க கேட்டு மகிழ்ந்திருந்த அன்பருக்கு பூசித்து நின்ற பூரணங்கள் கிட்டுமடா என்று சொன்னார் இல்லையா? எனவே ஐயா எல்லா சிறப்பும் நமக்கு தருவாங்க. எனவே திருஏடு வாசிப்பு விழாவை 17 நாட்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும். வாசிப்பு ஆரம்பித்ததிலிருந்து வாசிப்பு நிறைவு பெறுகின்ற வரைக்கும் எந்த ஒரு இடையூறும், எந்த ஒரு சத்தங்களோ, எந்த ஒரு இரைச்சல்களோ இல்லாமல் எல்லோரும் பயபக்தியோடு இருந்து அதனை கேட்டு அந்த ஞானத்தை நம்ம பெற வேண்டும். வாசிக்கிறவங்களும் கேட்கிறவங்களும் அந்தந்த நிலையிலிருந்து தவறாத வண்ணம் இந்த அற்புதமான நிகழ்வை எடுத்து நாம பயணிக்க வேண்டும். இது உலகத்தின் முன்னோடியாக திகழ்கின்ற அற்புதமான விழா. இந்த விழாவை நாம் ஒருபோதும் தவற விடாமல் நம்ம சிறப்பாக செயல்பட்டு கலியை கடந்து தர்மயுக வாழ்வு பெறுவோம். ஐயா உண்டு.